அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நிலமூலகம். அந்த நிலமூலகத்தினுடைய உறுப்புகள் என்னென்ன, அதனுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ நிலமூலகத்தினுடைய உறுப்புகள் மண்ணீரலும் இரைப்பையும், ஆங்கிலத்தில் ஸ்ப்ளீன் அண்ட் ஸ்டொமக். இதில் மண்ணீரல் குளிர்ச்சி உறுப்பாகவும், அதாவது இன் உறுப்பாகவும், இரைப்பை வெப்ப உறுப்பாகவும், அதாவது யாங் உறுப்பாகவும் செயல்படுது. இதில் மண்ணீரல் ராஜ உறுப்பு, இரைப்பை துணை உறுப்பு. நிலமூலகத்தினுடைய வெளிப்புற உறுப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதடு. நம்மளுடைய உள்ளுறுப்புகள் ஒன்னொன்றுக்குமே ராஜ உறுப்புகளுக்கு ஒரு வெளிப்புற உறுப்புகளோடு தொடர்பு இருக்குது. அதன் அடிப்படையில் நில மூலகத்தினுடைய வெளிப்புற உறுப்பு உதடு. நில மூலகத்திற்கான சுவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு. நில மூலகத்தின் நிறம் மஞ்சள், குணம் கவலை, கழிவு எச்சில். இந்த சுவை, நிறம், குணம், கழிவு இதெல்லாம் வச்சே நம்ம எந்த மூலகம் பாதிக்கப்பட்டிருக்கு, நோயாளிகளுக்கு எந்த மூலகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டறியலாம். இப்போ நிறம் மஞ்சள், மஞ்சளாக ஒரு இடத்துல வந்து நாக்கு மஞ்சளாக இருக்குது, இல்லை கண்ணில் மஞ்சளாக இருக்குது அப்படின்னா அது நிலமூலகத்தினுடைய பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த நிலமூலகத்தினுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிரபஞ்சத்துலேயும் நிலம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் நிலமூலக உறுப்புகள் இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்தபடி அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம். அப்போ இந்த அண்டத்தில் இந்த நிலம் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத கவனிச்சோம்னா, இந்த நிலத்திலிருந்து தான் விளைச்சல் வருது. ஸோ அப்போ ஒரு விதையை போட்டோன்னா அதை மரமாக்கி அதை அந்த மரத்துலேருந்து பூ வந்து காயாகி கனியாகி அதுலேருந்து ஒரு ஆற்றலை நமக்கு உணவுப் பொருளாக கொடுக்குது. ஸோ அது மாதிரி தான் நம்ம உணவுப் பொருட்கள்லேருந்து ஆற்றலை பிரித்தெடுக்கிற முக்கியமான வேலையை இந்த நிலமூலகம் செய்து, அதே மாதிரி இரத்தம் உருவாகிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த நிலமூலகத்தினுடைய வெளிப்புற உறுப்பு அப்படிங்கிறது உதடு. ஸோ நிலமூலகம் சீர்கெட்டு இருக்குது அப்படின்னா உதடை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், உதட்டில் வெடிப்புகள் இருக்கா அந்த மாதிரி. ஸோ மண்ணீரல், இரைப்பை இது ரெண்டுலேயும் பாதிப்பு ஏற்படும் போது உதடில், வாயில் இந்த இடத்துல எல்லாம் ஒரு புண் மாதிரியோ இல்லை உதடு வெடிச்சோ இருக்கும். இப்போ வயிறு சரியில்லைங்கிறத நம்ம முன்னோர்கள் வாயை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பாங்க. வாயில் ஏதாவது கொப்பளம் இருக்குன்னா வயிறு புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது உடல் உள்ளுறுப்புகளுடைய நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதாக இந்த நிலமூலகம் இருக்குது. அப்புறம் எச்சில் மூலமாக தான் கழிவை வெளியேற்றுது. இது இல்லாமல் நம்மளுடைய பற்களுடைய ஈறுகளை பராமரிக்குது. அப்புறம் இது கவலை என்கிற உணர்ச்சியோட தொடர்புடையதுன்னு பார்த்தோம். இந்த நிலமூலகம் சீர்கெட்டு இருக்கிறவங்களுக்கு கவலைங்கிற உணர்ச்சி இருக்கும். ஒருத்தவங்க எப்பயுமே கவலையாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சந்தோஷமான விஷயத்தை கூட ஒரு கவலையாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு நிலமூலக சீர்கேடு இருக்கலாம். அப்படி தொடர்ச்சியாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை இயற்கை விதிமீறலாக பசி தாகம் தூக்கம் ஓய்வை நம்ம அதை வந்து சரியாக கடைபிடிக்க முடியாத நிலையிலையோ இல்லை அதிகமாக சாப்பிடும்போதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணீரல்லையும் இரைப்பையிலையும் சக்தி குறைபாடு ஏற்படும். அப்போ இந்த சக்தி குறைபாடு காரணமாக இந்த ரெண்டு உறுப்புகளும் எப்போ சரியாக இயங்க முடியலையோ அப்போ வந்து நம்ம என்னதான் சத்தான உணவாக சாப்பிட்டாலும் நம்மளுடைய செரிமான ஆற்றல் குறைந்து உடலுக்கு தேவையான ஆற்றல் வந்து கிடைக்காம அதில் வந்து ஒரு தடை ஏற்படுது. அப்போ நம்ம சாப்பிட்ட சாப்பாடுலேருந்து ஆற்றல் உடம்புக்கு கிடைக்காம வெறும் கழிவாக மட்டுமே வெளியேறும். அப்போ இந்த உறுப்புக்கள் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பசி தாகம் தூக்கம் ஓய்வு அப்படிங்கிற ஒரு இயற்கை வாழ்வியலை நம்ம கடைபிடிக்கும் போது உறுப்புக்கள் நல்லா செயல்படும்.
நன்றி.